அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கடந்த காலம் ஊழல்களுக்கு எதிராக நாங்க செயற்படுவோம், ஊழல்வாதிகளை நாங்க பிடிச்சு தண்டனை கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. பாம்பை கண்ட உடனே நான் தான் உண்டைன்னு தலையை காட்டுறதும், மீனை கண்ட உடனே உண்டைன்னு நான் தான் வாலாட்டி காட்டுறேன் விலாங்கு மீன் மாதிரியும், இந்த நிறங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு இடங்களுக்கு போனோம்னா அந்த நிறத்தை மாற்றிக்கொள்ற பச்சோந்திகள் மாதிரி தான் இந்த அரசியல்வாதிகள் விளக்கு நடந்து கொண்டிருக்குது. உங்களுக்கு ரோட்டும் வராது, வீடும் வராது, ஹாஸ்பிட்டலும் வராது, ஒரு மண்ணும் வராது. 300 ரூபாய்க்கு பெட்ரோல் போற சந்தர்ப்பத்தில் திடீர்னு பெட்ரோல் இல்லாம போயிடுச்சு. அந்த சந்தர்ப்பத்தில் என்ன செஞ்சீங்க? 600 ரூபா கொடுத்து 1000 ரூபா கொடுத்து ஒவ்வொரு ஒரு லிட்டர் பெட்ரோல் வாங்கி கொண்டு வந்து வைக்கலையா? வச்சிருந்தீங்க. ஏன்? அது உங்களுக்கு தேவை. எல்லா இடத்துலயும் முள்ளு முள்ளா தான் இருக்குது. கம்பியை தொட்டாலும் குத்துது, முள்ளை தொட்டாலும் குத்துது. இதே நிலைமையா தான் இலங்கையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இப்ப இருக்குது. என்னண்டா, அமெரிக்கா விதிச்ச வரி தொடர்பாக மக்கள் பீதியில் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம உதயகம்மம்பிலவும் பயமுறுத்தி கொண்டிருக்கிறார். ஊழல்களை ஒழிப்போம், ஊழல் செய்யறவங்களை அரெஸ்ட் பண்ணுவோம், கள்ளனுகளை பிடிப்போம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மேடைகள்லையும் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சொல்லிக் கொண்டே இருந்தாரு. அதை பிடிச்சாரா பிடிக்கலையா, இப்ப கள்ளனுகளை பிடிச்சா வச்சிருக்கிறார் அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்குது. அதுக்குரிய விடையும் பார்க்க போறோம். இதுவரைக்கும் ஜனவரி மாசத்துல இருந்து இதுவரைக்கும் துப்பாக்கி சூட்டால் இறந்தவங்க 26 பேர் தான். ஆனா அதை விட பயங்கரமான மரணங்கள் 590 நடந்திருக்குது. அது என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த விடயங்கள் தொடர்பாக தான் நாங்க பார்க்க போறோம். இது தமிழ் வாய்ஸ் நியூஸ். அனைவருக்கும் வணக்கம். தமிழ் வாய்ஸ் நியூஸ் ஊடாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்போ தேர்தல் பிரச்சாரங்கள் பரவலாக பல இடங்கள்ல நடந்து கொண்டே இருக்குது. ஒவ்வொரு ஒரு ஓட்டுக்கு இருக்கக்கூடிய வேட்பாளர்களும் என்ன தெரியுமா, நான் உங்களுக்கு தையல் மிஷின் வாங்கி தாரேன்னு சொல்றதும், நான் உங்களுக்கு கதிரை ஜெட் வாங்கி தாரேன்னு சொல்றதும், யானை வேலி போட்டு தாரேன்னு சொல்றதும், இந்த ரோட்டை செய்து தாரேன்னு சொல்றதும், இந்த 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 கரண்ட் கம்பத்துல லைட் இல்லைன்னு இதுக்கு லைட் ஒன்று போடணும்னு ஒரு 10 லைட் போதுமா அப்படின்னு சொல்லி அந்த ஊர்ல இருக்கிற தலைவர் மாட்ட வந்து கேட்கிறதும், இப்படி இப்படி பல பட்டங்களை காட்டி கொண்டிருக்கிறாங்க. ஆனா இந்த தேர்தல் முடிஞ்சதுக்கு பின்னால அவங்க வெண்டாலும் சரி தோத்தாலும் சரி, தோத்தா என்ன தெரியுமா சொல்லுவாங்க, எங்கப்பா இந்த தோத்து போயிட்டு வென்றிருந்தா செய்திருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. வெண்டுட்டாங்கன்னு வச்சுக்கொள்ளுங்களேன், வச்சதுக்கு பிறகு இவ்வளவு வேலை கிடக்கு, அதெல்லாம் செய்வோம் செய்வோம், கொஞ்சம் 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 கொஞ்சமா செய்வோம், இதே விஷயத்தான் சொல்லுவாங்க. இதான் அரசியல்வாதிகள் படம். இந்த படத்துக்கு ஏமாந்துருவாங்க. இன்னும் ஒரு சில முட்டாள் கூட்டங்கள் இருக்கு. என்ன தெரியுமா, அவங்களுக்கு 2000 ரூபாய் காசு கொடுத்து ஒரு சிகரெட்டையோ இல்ல ஒரு சாராய போத்தலையோ கொடுத்தா அது போதும். அப்படி இல்லைன்னா ஒரு சாப்பாடு பார்சலையும் கொடுத்து ஒரு 1000 ரூபாய் காசையும் கொடுத்தா அதுக்கும் மயங்குறவங்க இருக்கிறாங்க. நான் ஆட்டுக்குட்டி வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னா அதுக்கும் ஓட்டு போடுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்படி ஏமாற்றக்கூடிய வசனங்களை சொல்லி ஏமாத்துற பல கூட்டங்கள் இருக்குது. நீங்க ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா, அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கடந்த காலம் ஊழல்களுக்கு எதிராக நாங்க செயற்படுவோம், ஊழல்வாதிகளை நாங்க பிடிச்சு தண்டனை கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் இவர் ஜனாதிபதி ஆயினதுக்கு பின்னால, பாராளுமன்ற அமைச்சதுக்கு பின்னால பல கட்சிகள் பலவிதமான முறையில் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கட்சி கொண்டு வந்திருந்தாங்க. இப்போ கடந்த காலத்துல நீங்க பாத்தீங்களா இருந்தா, குறிப்பாக இந்த தெய்யத்த கண்டியில நடந்த ஒரு கூட்டத்துல திலீப் ஜெயவீர் உங்களுக்கு தெரியும் தானே, சர்வஜன பலய கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய திலீப் ஜெயவீர் அவர்கள் சொன்னாருன்னு சொன்னா, தென் ஹொரு எல்லுவாத எல்லுவாத ஹொரு கவுத எல்லுவே அப்படின்னு சொல்லி யாருக்கு யார் கல்லணை பிடிச்சிட்டாங்களா, எந்த கல்லணை பிடிச்ச அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்டாங்க.
දැන් ඇල්ලුවද හොරු? දැන් ඇල්ලුවද?
මොන හොරාද ඇල්ලුවේ?
இந்த சந்தர்ப்பத்தில் வடமத்திய மாகாணத்தினுடைய முதலமைச்சராக இருந்த SM Ranjith அவர்கள் கைது செய்யப்பட்டாருன்னு சொன்னா ஊழல் தொடர்பான ஒரு குற்றச்சாட்டு இல்லை. அவர் மட்டும் இல்லாம அவருடைய செயலாளரான சாந்தி அவர்களும் என்ன செய்யப்பட்டாங்க, அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க. இந்த சாந்தி யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? சாந்தி அவருடைய செயலாளர், அதாவது வடமத்திய மாகாணத்தினுடைய முதலமைச்சராக இருக்கிறார் SM Ranjith. அப்ப SM ரஞ்சித்துடைய செயலாளர் வந்து சாந்தி. இந்த சாந்தி யாருன்னு கேட்டீங்களாக இருந்தா இந்த சர்வஜன பலய கட்சி இருக்குதானே, அதனுடைய அடுத்த தலைவர் விலகிட்டா. இப்ப சர்வஜன பலையில இருக்கக்கூடிய தலைவர் விலகிட்டாருன்னு சொன்னா அடுத்ததாக வரக்கூடிய தலைவர், அதாவது SM Chandrasena இருக்கிறாரே, அவர்தான் அந்த இருக்கிற அவருடைய மனைவி தான் இந்த சாந்தின்னு சொல்றவங்க. இவங்களை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. என்னன்னு சொன்னா கள்ளத்தனமா பெட்ரோல் விற்கிறதுக்காக வேண்டி பெட்ரோல் ஊழல் தொடர்பாக இந்த லஞ்சம் வாங்கினது, இந்த அதுக்கு கள்ள வேலை செய்யறதுக்கு துணையா இருந்தன்ற குற்றத்துல இவங்களை அரெஸ்ட் பண்ணதுக்கு பிறகு அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததுக்கு நாங்க வருத்தப்படுறோம், ஆனா இதுக்கும் இந்த சர்வஜன பலைக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி மழுப்பி விட்டாரு. விலகிட்டா நேரத்தோட சொன்னார், என்ன கள்ளனை பிடிச்சாரா பிடிச்சாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு கடைசி அவர் சொன்னாரு, நாங்க எந்த கட்சியிலையும் இல்லாம சர்வஜன பல என்ற ஒரு கட்சியை நாங்க தொடங்கினது ஊழல் இல்லாம செயற்படணும் அப்படின்றதுக்காக வேண்டி அப்படின்னு சொன்னாரு. இப்போ அவர்களுடைய கட்சியில இருக்கக்கூடிய பிரதானமான முதலமைச்சர்மார்களே அந்த தவறுகளை செஞ்சதுக்கு பின்னால ஜெயிலுக்குள்ள போய் கம்பி என்ன விட்டதுக்கு பின்னால 16 வருஷம் கடூழிய தண்டனை கொடுத்திருக்கு, சிறை தண்டனை. அப்படியாப்பட்ட தண்டனை கொடுத்ததுக்கு பின்னால இப்ப சொல்ற என்ன, இப்படி நடந்ததுக்கு நாங்க வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறோம், இதுக்கும் சர்வஜன பலைக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு.
මේ වෙච්ච දේ ගැන අපි කනගාටු වෙනවා. නමුත් ඒ පිළිබඳ වගකීමක් සර්වජන බලයට එල්ල වෙන්නේ නැහැ.
அப்ப எப்படி ஓனானுகள் எப்படி பச்சோந்திகளா இருக்கிறாங்க. இப்படி இருக்கிற இந்த கட்சியில இருக்கக்கூடிய நிறைய பேர் இப்ப ஊருக்குள்ள வராங்க. விளையிட்டா அவர்களும் வருவாங்க. அவங்களுக்கு நீங்க ஓட் போட்டீங்கன்னா நீங்க ஏமாந்தான் போவீங்க. இப்படித்தான் அந்த பாம்பை கண்ட உடனே நான் தான் உண்டைன்னு தலையை காட்டுறதும், மீனை கண்ட உடனே உண்டைன்னு நான் தான் வாலாட்டி காட்டுற விலாங்கு மீன் மாதிரியும், இந்த நிறங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு இடங்களுக்கு போனோம்னா அந்த நிறத்தை மாற்றிக் கொள்ற பச்சோந்திகள் மாதிரி தான் இந்த அரசியல்வாதிகள் விளக்கு நடந்து கொண்டிருக்குது. எனவே மக்களை நன்றாக புரிந்து கொள்ளுங்க. இந்த உள்ளூராட்சி தேர்தல் இருக்குதானே, இந்த உள்ளூராட்சி தேர்தலில் நீங்க உங்களுக்கு விருப்பமான ஒருத்தரை கொண்டு வந்து வச்சிட்டீங்களாக இருந்தா, இவர் ஏற்கனவே ஊழல் செய்த ஒரு அரசாங்கத்தில் இருந்திருந்தான்னு வச்சுக்கொள்ளுங்களேன். அரசாங்கம் அங்க இருக்கு, அனுரகுமார திசாநாயக்க அவருடைய கட்சியில தான் அரசாங்கம் இருக்குது. 159 சீட் இருக்குது. யார் என்னத்தை கேட்டாலும் 159 வாக்குகள் விழும். 225 ரெண்டா பிரிச்சா எத்தனை வரும்? 110 112 தான் வரப்போகுது. ஆனா 159 வாக்கு அங்க விழும். விழுந்தா எந்த பக்கம் இருக்கு? அந்த பக்கம் தான் இருக்குது. எனவே அவங்க காசு இங்க அனுப்பும்போது இது ஊழல் கட்சியில இருந்தவங்க தானே, அதை கொஞ்சம் விசாரிங்கன்னு சொல்லி விசாரிச்சு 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 உங்களுக்கு ரோட்டும் வராது, வீடும் வராது, ஹாஸ்பிட்டலும் வராது, ஒரு மண்ணும் வராது, கள்ள நிலை கொண்டு வந்து வச்சுக்கிட்டா. எனவே அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய சார்பாக யாராவது கேட்டாங்களா இருந்தா அவங்களுக்கு ஓட் போட்டீங்கன்னா உங்களோட ஊர் அபிவிருத்தி அடையும்ன்றது என்னுடைய பொதுவான ஒரு கருத்து. எனக்கு ஜனாதிபதி கொண்டு வந்து இந்த வச்சுக்க அப்படின்னு சொல்லி அள்ளி எல்லாம் கொண்டு வந்து தரல, பொதுவான இடத்துல இருந்து சொல்றேன். நான் எனக்காக பேசுறேன். நான் இருக்கிற இடத்துக்குள்ள இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் ஒரு நியாயமானவர்களாக இருந்தாங்களா இருந்தா, அரசாங்கத்துக்கு சம்பந்தப்பட்டவங்களா இருந்தாங்களா இருந்தா, ஒரு அபிவிருத்தி வரும்போது உடனடியாக செய்துபடும். அப்படி இல்லைன்னு சொன்னா கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு நமக்கு ஒரு சுதந்திரம் இருந்திருக்கிறாங்க. மத்ததுல அப்படி இல்லையா, கம்ப்ளைண்ட் பண்ண போனாலும் அந்த வெள்ளச்சேட்டுக்காரன் வந்து என்ன சொல்லுவான், அமைச்சர் அப்புறம் பின்னரமாங்க சந்திப்போமா அப்படின்னு சொல்லுவான். அதுக்கு பிறகு இன்னொன்னு, இப்ப வந்த நீங்கள் என்ன ஒரு 2 மணியை போல வாரீங்களா அப்படின்னு சொல்லுவான். 2 மணிக்கு வந்து அப்புறம் சொல்லுவான், ஐயோ இப்பதான் ஒரு அவசரமா ஒரு மீட்டிங்க்கு. இதே நடக்கல, லைட்டா வேற எந்த விஷயமும் இல்லை. ஆனா ஓட் கேட்டு வரும்போது மட்டும் வணக்கம் அண்ணா, எப்படி சுகமா இருக்கிறீங்களா, சாப்பிட்டீங்களா? அப்படியா, என்ன கறி? அப்படியா, இப்பதான் சாப்பிட்டு வந்து, இல்லை நான் சாப்பிட்டு இருப்பேன் அப்படின்னு. நீங்க எவ்வளவுதான் கூப்பிட்டு பாருங்க, அவன் சாப்பிட வருவான், வரமாட்டான். அப்படியாப்பட்ட பச்சோந்திகள். எனவே மக்களே கவனமாக இருந்து கொள்ளுங்க. அடுத்து இந்த டொலர் பிரச்சனை ஒன்று போயிட்டு இருக்குது. இந்த டொனால்ட் ட்ரம்ப் இருக்காரு, அமெரிக்காவுடைய ஜனாதிபதி. அவர் வந்துட்டு பல நாடுகளுக்கு ஒரு லிஸ்ட் ஒன்று காட்டுறேன் பாருங்க. அந்த லிஸ்ட்டுக்கு தான் எந்த இருக்கிற லிஸ்ட்டுக்கு அந்த லிஸ்ட் ஃபுல்லா பல நாடுகளுக்கு வரி விதிக்கப்பட்டு தான் இருக்குது. இந்த சந்தர்ப்பத்தில் இலங்கைக்கு 44% வரி விதிச்சிருக்காங்க. இதனால ஆடை தொழில், தேயிலை தொழில், கருவாப்பட்ட இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வெளிநாட்டுக்கு ஏற்ற முடியாது. ஏன்னு சொன்னா 44% வரி அடிக்கும் போது அங்க இருக்கக்கூடிய கொள்வனவாளர்கள் இந்த பொருட்களை, இலங்கையினுடைய பொருட்களை வாங்க மாட்டாங்க. எனவே அங்கிருந்து டொலர் வராது. வராத சந்தர்ப்பத்தில் இங்க டொலர் கொடுத்து வாங்கக்கூடிய பெட்ரோல்ல இருந்து எலக்ட்ரிக் பொருட்கள் இருந்து எல்லாத்துக்குமே விலை கூடும். பெரிய ஒரு ஆபத்தை சந்திக்க போகுது இலங்கை அப்படின்னு சொல்லி இந்த உதய கம்மம்பில இருக்க இந்த பேய் கம்மம்பில ஒவ்வொரு ஒரு மீடியாவையும் ஒரு ஃப்ரெஷ்ஷை கூட்டி வச்சு இந்த மாதிரி ஒரு பீதி ஒன்று கிளப்புறது. ஏற்கனவே சஹராண்ட பிரச்சனையை கொண்டு வந்து பீதியை கிளப்பி விட்டுச்சு. அதுக்கு பிறகு இன்னொரு பிரச்சனையை கொண்டு வந்து கிளப்பி விட்டுச்சு. அதுக்கு பிறகு பட்டலாந்த கேஸை பத்தி கிளப்பி விட்டுச்சு. இப்ப வந்து இந்த டொலர் பிரச்சனை வந்து கிளப்பி விட்டுருக்கு. இது வேற ஒன்றும் இல்லை, உதய கம்மம்பிள்ளையோட கட்சி இருக்கு தானே, பிவித்துறை ஹெல உரிமை கட்சி. அந்த பிவித்துறை ஹெல உரிமை கட்சி மக்களுக்கு தெரியாது நிறைய பேருக்கு. அதனால இப்படி ஒரு மீடியா ஷோ ஒன்றை காட்டினா நிறைய பேருக்கு அது பப்ளிஷ் ஆகும், இப்படி ஒரு கட்சி இருக்குன்னு தெரிய வரும். அப்படி தன்னை அடையாளப்படுத்திக் கொள்றதுக்காக தான் இப்படி பீதியை கிளப்புறாரு தவிர வேற ஒரு பிரச்சனையும் இல்லை. நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்க மக்களே. ஆரம்ப காலத்துல இலங்கைக்கு லோரென்சோ டி அல்மேடா உள்ளிட்ட கப்பல் குழுவினர் 1505ஆம் ஆண்டு கப்பல்ல வந்து இங்க வந்து இறங்கினதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இங்கே யானை தந்தத்துல இருந்து இந்த வாசனை பொருட்கள், சாதிக்காய், ஏலம், மிளகு, இந்த மாதிரியான உணவுப் பொருட்கள், இந்த வாசனை பொருட்கள் எல்லாம் இங்கே தான் கிடைக்குது, sri lanka வில் தான் கிடைக்குது. அதனால வேறு நாடுகளுக்கு கிடைக்காத காரணத்தினால இங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் வெளிநாடு கொண்டு போயிட்டு லிஸ்பன் துறைமுகத்தில் கொண்டு வித்த காரணத்தினால அதுக்கு பிறகு அங்க ஒரு பொருளாதார சிக்கல் ஏற்படும் போது அவங்க அந்த விஷயத்தை தட்டுப்படுத்தும் போது இந்த விஷயம் அவங்களுக்கு தேவைப்பட்டு அவங்க தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணிச்சு யுத்தம் செய்யறதுக்கு தயாராகி ஆயுதங்களை கொண்டு வந்து பல பிரச்சனைகளை போட்டு இலங்கைக்குள்ள வந்த காரணம் என்ன தெரியுமா? இந்த கருவப்பட்ட, இந்த மிளகு, இந்த சாதிக்காய் எல்லாம் வேணும்னு தான். ஆகவே எவ்வளவுதான் வரி அடிச்சாலும் தேவைப்படுறவன் வாங்கத்தான் செய்வான். இப்ப நீங்க 134 ரூபாய்க்கு இருந்த பெட்ரோலை 1000 ரூபாய் கொடுத்து வாங்கலன்னு சொல்லுங்க பாப்போம். வாங்குனீங்களா வாங்கலையா? வாங்குனீங்க. ஏன்? அது உங்களுக்கு தேவை. அப்ப இல்லாத பட்சத்துல காசு எவ்வளவுதான் போனாலும் பிரச்சனை இல்லை, எனக்கு அது வேணும் அப்படின்ற மாதிரி வச்சுங்க. நீங்க ஸ்டாக் பண்ணி வச்சீங்களா இல்லையா? பெட்ரோல் பண்ணி வச்சீங்க. 300 ரூபாய்க்கு பெட்ரோல் போற சந்தர்ப்பத்துல திடீர்னு பெட்ரோல் இல்லாம போயிடுச்சு. அந்த சந்தர்ப்பத்தில் என்ன செஞ்சீங்க? 600 ரூபா கொடுத்து 1000 ரூபா கொடுத்து ஒவ்வொரு ஒரு லிட்டர் பெட்ரோல் வாங்கி கொண்டு வந்து வைக்கலையா? வச்சிருந்தீங்க. ஏன்? அது உங்களுக்கு தேவை. அதே மாதிரி அமெரிக்காவில் இதெல்லாம் உற்பத்தி செய்யறதுக்கு அங்க இல்லை, இலங்கையில் உற்பத்தி செய்யற பொருட்களை அங்க வாங்குறது கட்டாயம் நடவடிக்கை எடுப்பாங்க. அப்படித்தான் அவங்க வாங்கல அப்படின்னு சொன்னா மத்திய கிழக்கு நாடுகள் இருக்குது, ஐரோப்பிய நாடுகள் இருக்குது, அந்த நாடுகளோட இலங்கை ஒரு தொடர்பை மேற்கொள்ளலாம். அதற்கு அரசாங்கம் வழி நடத்திருக்குதா அப்படின்னு கேட்டா அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இதுக்கு ஒரு குழுவை நியமிச்சிட்டார். ரைட்டா? நாமெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்டா அரசியல்ல ஊறி போன ஒரு மனிதன் அனுரகுமார திசாநாயக்க. எனவே அவர் வந்துட்டு ஒரு டீமை உருவாக்கி இருக்காரு. அவர் சொல்லியிருக்காருன்னு சொன்னா இந்த வரி விதிச்சதுக்கு காரணம் என்ன, நம்ம நாட்டுக்கும் இப்படி இந்த மாதிரியான விஷயம் சம்பந்தம் எவ்வளவு விதத்துல பாதிக்கும்ன்றதை அலசி ஆராய்ங்க அப்படின்னு சொல்லி ஒரு குழுவை நியமிச்சிருந்தாங்க. எனவே அந்த குழு அது சம்பந்தமாக விசாரிச்சு அனுரகுமார திசாநாயக்க அவர்களை சந்திச்சு என்னென்ன விளைவுகள் இருக்குதுன்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க. அடுத்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கும், அது நடந்து கொண்டே இருக்கும். அதெல்லாம் பத்தி ஒன்றுமே நீங்க யோசிக்க தேவையில்லை. அரசியல்வாதிகள் இதெல்லாம் காரணம் சாட்டி கத்துவாங்க. அதான் சொன்னாங்க, கள்ளனை பிடிக்கல கள்ளனை பிடிக்கலன்னு சொன்னாங்க. கள்ளனை பிடிச்சதுக்கு பிறகு இந்த அரசாங்கத்துக்கு என்ன செய்ய தெரியும், இதான் செய்ய தெரியும் அப்படி. அட சொன்னது கள்ளனை பிடிக்க சொல்லி, பிடிச்சா என்ன சொல்றான், இதை தான் செய்ய தெரியும் அப்படின்னு சொல்றது. பிடிச்சாலும் தப்பு, பிடிக்காட்டியும் தப்பு. ஏதாவது ஒரு தவறை காட்டி தான் அதுக்குள்ள வந்திருக்கணும், ரைட்டா? நான் அரசியலுக்குள்ள பிடிச்சிருக்கணும், இல்லாட்டி தான் வாழ்க்கை ஓடாது. மண்வெட்டி எடுத்து வயல் கொத்தி உலக ஏழுமா ஏலாது. மேசன் வேலைக்கு போயிட்டு சீமந்தி தூக்க ஏழுமா ஏலாது. ஒரு குழி வெட்டி ஒரு வேலியை கட்டை நாட்ட முடியுமா? நாட்ட முடியாது. இவனுங்களை என்ன தெரியுமா தெரியும், இப்படி உட்கார்ந்து நாங்கள் இந்த நாட்டை அபிவிருத்தி செய்வோம் அப்படின்னு சொல்லி நாசமாக்குற வேலை மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். அதனாலதான் கத்தி கொண்டிருக்கிறாங்க. யாருமே ஏமாந்துடாதீங்க, புத்திசாலிகளாக இருங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்றேன். அடுத்தது, இந்த ஜனவரி மாசத்துல இருந்து இதுவரைக்கும் 26 பேர் இறந்திருக்காங்க. எதனால தெரியுமா? துப்பாக்கி சூட்டால. ஆனா பயங்கரமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா, 592 பேர் இறந்திருக்காங்க இந்த ஜனவரி மாசத்துல இருந்து இது வரைக்கும் துப்பாக்கி சூட்டால இல்லை, இந்த வாகன விபத்தா தெரியுமா? அப்ப துப்பாக்கி சூட்டை விட அதிக மாசத்தை எதனால வாகன விபத்தால ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 6ல இருந்து 7 பேர் செத்து போயிடுறாங்க. 12-15 ஆக்சிடென்ட் நடக்குது ஒரு நாளைக்கு, ரைட்? அதுக்கு மேல தான் சொல்லலாம். நமக்கு தெரிஞ்ச வரையில ஒரு 12-15 ஆக்சிடென்ட் நடக்குது. அந்த ஆக்சிடென்ட்ல ஒரு நாளைக்கு 6 பேர் 7 பேர் 8 பேர் கிட்டத்தட்ட செத்தே போயிடுறாங்க, உயிரே இழந்துடுறாங்க. இதுல இளைஞர்கள் வேணுமா, வயசாளிகள் வேணுமா, சின்ன குழந்தைகள் வேணுமா, அப்படி பலர உயிர் காவு வாங்கப்பட்டு கொண்டிருக்குது. அதனால மக்களே, பாதைகள்ல போகும்போது கவனமாக சென்று கொள்ளுங்க. பெருநாள் வரப்போகுது. பெருநாள் வர டைம்ல சிலாக்கள் எங்க பாட்டிக்கு போயிருப்பீங்க, கொஞ்சமா ட்ரிங்க்ஸ் பண்ணிருப்பீங்க, வெளியால போவோம் கடைக்கு போவோம் அப்படின்னு சொல்லி பைக் எடுத்துட்டு வருவீங்க. கவனமாக இருங்க. அப்படி இல்ல வாகனம் ஓட்டாதீங்க, போதையோட ஓட்டாதீங்க. போதையா இருந்தா வீட்டுல படுங்க, தயவு செய்து ரோட்டுக்கு வந்துடாதீங்க. மத்தவங்களுக்கு நான் கேட்டுக்கொள்றேன்னு சொன்னா வேகமா போகணும்னு போகாதீங்க. இப்ப வீட்டுக்கு போகணும், இந்த சிங்கள தமிழ் பெருநாள் வருது, அந்த பெருநாளைக்கு வந்துட்டு அவசரமா வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி அவசரமா போகாதீங்க. பெருநாள் கொண்டாட போகணுமா இருந்தா நிதானமா போங்க. முன்னுக்கு வரவங்களை பார்த்து போங்க. நீங்க எவ்வளவு ஸ்பீடா போனாலும் வேலை இல்லை, நீங்க எவ்வளவு ஸ்லோவா போயும் வேலை இல்லை. முன்னுக்கு பாதைகளை கொஞ்சம் கவனிச்சு போங்க. போர்டுகளை கொஞ்சம் அவதானிங்க. முன்னுக்கு வளைவுகள் இருக்குதா, பெண்டுகள் இருக்குதா, அந்த போர்டுகளை கொஞ்சம் அவதானிச்சு போங்க. கதைச்சு கதைச்சு போங்க, பாட்டு பாடி கொண்டு பாட்டா கேட்டுக்கொண்டு போங்க, பிரச்சனை இல்லை. ஆனா பாதைகள் இருக்கக்கூடிய இந்த சிக்னல்களை கொஞ்சம் அவதானிச்சு போனீங்களா இருந்தா உயிர்களை காப்பாற்றலாம். உங்களை நம்பி பின்னுக்கு இருக்கிறவங்களும் வராங்க, நீங்களும் ஒரு உயிர் தான், அதனால நீங்களும் காப்பாற்றப்படணும். முன்னுக்கு வாரவனும் தலை தெரிச்சு போனவனும் வருவான் சில டைம்ல. அதனால அவனுங்கள் எல்லாம் பார்த்து அவங்கள்ட்ட இருந்து தப்பிச்சு கொள்ற எப்படின்னு சொல்லி பார்த்து அவங்களையும் ஆக்சிடென்ட் பண்ண விடாம பாதுகாத்து கொண்டு வாகனத்தை செலுத்துங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்றேன். நிறைய விஷயங்கள் பேசினா டைம் போய் கொண்டிருக்கும். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியோட மிக விரைவில் நான் சந்திக்கிறேன். அடுத்ததா எதை பத்தி பேசணும் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த காணொலி எடுத்துக்கொண்டு மிக விரைவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இது தமிழ் வாய்ஸ் நியூஸ்.